கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இந்த காலை வேளையில் கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே வைத்து காப்பாராக. ஒரு வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். சங்கீதம் 61 அதன் 2ஆம் வசனம். என் இருதயம் தொய்யும் போது பூமியின் கடையாந்தரத்திலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுவேன். எனக்கு எட்டாத உயரமான கன்மலையில் என்னை கொண்டு போய் விடும். எனக்கு பிரியமான கர்த்தருடைய ஜனமே, இந்த சங்கீதம் 61 தாவீதின் சங்கீதம் என நமக்கு நன்றாக தெரிகிறது. இங்கே தாவீது கர்த்தரை பார்த்து இந்த பாடலை பாடுகிறார். அதை இப்படியாய் சொல்லுகிறார் பாருங்களேன். என் இருதயம் தொய்யும் போது பூமியின் கடையாந்திரத்திலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுவேன். பாருங்க, இதில் நான் இந்த ஒவ்வொரு வார்த்தையும் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இந்த தொய்யும் போது என்கிற வார்த்தையை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா அந்த தொய்யும் அந்த வார்த்தையை நமக்கு கொஞ்சம் புரியுது இல்லைங்களா? அதாவது தொய்வு ஏற்படுதல், இந்த வேலை வந்து கொஞ்சம் தொய்வாக நடக்கிறது அப்படின்வாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? கொஞ்சம் அதில் வந்து ஒரு டிலே இருக்குது, அது போக வேண்டிய ஸ்பீடில் கரெக்டாக போகலை அப்படின்ற அர்த்தம். இன்னும் இந்த தொய்யும் போது என்பதற்கு என்னெல்லாம் மீனிங்ஸ் கொடுக்கப்படுகுதுன்னு பார்க்கும் பொழுது ஒரு மீனிங் இப்படியாக இருக்கிறது பாருங்களேன். டோட்டல் ஃபங்க்ஷன் ரிவர்ஸ்டு அப்படின்னா இதுவரைக்கும் என்ன நடந்து கொண்டு இருந்ததோ, இதுவரைக்கும் எப்படி போய்கொண்டு இருந்ததோ அது அப்படியே நின்று மாறுதலாக ரிவர்ஸாக நடக்க ஆரம்பிக்கிறது. இல்லைன்னா வந்து மூடி போட்டு மூடினது போல ஆயிருமா இருதயம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இருதயத்தினால் அதன் பின்பு மேற்கொண்டு எதையும் யோசிக்க முடியாத அளவுக்கு ஒரு பெட்ஷீட் போட்டு இருதயத்தை மூடிட்டோம் அப்படின்னா அதுக்கு அப்புறம் எதிரில் பார்க்க தெரியாம செயல்பட முடியாம இருதயம் ஸ்தம்பித்து போய் நிற்கும் பாருங்களேன். அந்த ஒரு சூழ்நிலையை அது குறிக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதன் பின்பு பார்த்தீங்கன்னா டு ஃபெயிண்ட், ஒரு மயக்க நிலை இருதயத்திற்கு ஏற்படுகிறதை குறித்து சொல்றாங்க. இல்லைன்னா வந்து டல் ஆர் வீக் அப்படின்றாங்க. ரொம்ப உற்சாகமாய் ஓடிக்கொண்டிருந்த இருதயம் திடீர்னு ரொம்ப டல்லா ரொம்ப வீக்கா மாறி போகிறது அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அப்போ இங்க தாவீது பாடுகிறார், என் இருதயம் தொய்யும் போது அப்படின்னா என்ன அர்த்தங்க? தாவீதின் இருதயம் திடீர்னு என்ன ஆகி போச்சு? தொய்ந்து போச்சு. அது வரைக்கும் நன்றாக ஓடிக்கொண்டிருந்த இருதயம், அது வரைக்கும் எதிர்காலத்தை அதால நோக்க முடிந்தது, எதிர்காலத்தை சிந்தித்து செயல்பட முடிந்தது. ஆனால் ஏதோ ஒரு தருணத்துல அந்த இருதயத்திற்கு இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா மிகப்பெரிய சோர்வு ஏற்பட்டு இருதயம் எதிர்காலத்தை பார்க்க முடியாதபடிக்கு தியங்கி கொண்டிருக்கிறது. இன்னும் நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா நாம இப்படி சொல்லுவோம் பாருங்களேன், எனக்கு மனசு விட்டு போச்சு, இனிமே எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை, நான் காத்திருந்ததுனால ரொம்ப சோர்வை பார்க்குறேன், நான் ரொம்ப டிஸ்கரேஜாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சில காரியங்களை நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு சோர்வுக்குள்ளே கடந்து போவோம் பாருங்களேன். அது போல ஒரு சோர்வு இங்கே தாவீதின் வாழ்க்கையில ஏற்படுகிறதை பார்க்கிறோம்.
சரி, ஏன் தாவீதின் இருதயம் இப்படி தொய்ந்து போயிருக்கு, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நீங்க பார்க்கும் பொழுது இங்க ரெண்டாவது வசனம் பாருங்களேன். சாரி, அந்த 61 அந்த ரெண்டுடைய பிற்பகுதியை பாருங்களேன். என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, என் இருதயம் தொய்யும் போது நான் பூமியின் கடையாந்திரத்திலிருந்துன்னு ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. அந்த பூமியின் கடையாந்திரம் என்னும்போது ஆங்கிலத்தில் அது எப்படி வருகிறது அப்படின்னா, ஒரு மொழிபெயர்ப்பில் while I am discouraged and far from my home, நான் என் வீட்டிலிருந்து தூரமாக இருக்கையில் அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் பின்பு 61ஆம் அதிகாரத்தினுடைய 6ஆம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, ராஜாவின் நாட்களோடே நாட்களை கூட்டுவீர் என்று எழுதுகிறார். அது ஒரு ஆங்கில மொழிபெயர்ப்பில் அது இவ்வாறாக தொடங்குகிறது, I am the king of Israel அப்படின்னு. அப்ப பாருங்க, அவர் ராஜாவாக இருக்கும் பொழுது தன் வீட்டை விட்டு தூரப்படுத்தப்பட்ட ஒரு சம்பவத்துல இந்த சங்கீதத்தை அவர் எழுதியிருக்கிறார் என்று பார்க்க முடிகிறது. ஸோ நமக்கு தெளிவாக புரிகிறது, அவர் எப்பொழுது ராஜாவாக இருக்கும் பொழுது வீட்டை விட்டு தூரப்படுத்தப்பட்டார் தெரியுங்களா? அப்சலோம் தன்னை துரத்தும் பொழுது தன் அரண்மனையை விட்டு வெளியேறி காடுகளில் அவர் பதுங்கி கொண்டிருக்கும் பொழுதுதான் இந்த சங்கீதம் எழுதப்பட்டிருக்கணும்னு சொல்லி அநேக வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறாங்க. அதற்கான வசன ஆதாரமும் நமக்கு தெளிவாக புரிகிறது. இப்போ தாவீது தன் சொந்த மகனாகிய அப்சலோமுக்கு இப்படி பயந்து ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிற இந்த தருணத்துல இந்த சங்கீதத்தை அவர் பாடுகிறார். அதுவரை தெளிவாய் எதிர்காலத்தை நோக்க முடிந்த தாவீதின் இருதயத்திற்கு இப்ப எதிர்காலத்தையே பார்க்க முடியல. இனி நம்ம ஃபியூச்சர் என்னன்றது தாவீதின் கண்களுக்கு தெரியல. அவருடைய இருதயம் கம்ப்ளீட்டா அப்செட் ஆயிருக்கு, டிஸ்கரேஜ் ஆயிருக்கு, சோர்ந்து போயிருக்கு. ரீசன் என்ன? என் சொந்த மகன் அப்சலோம் என்னை துரத்துகிறானே அப்படின்றத விட நான் ஏன் அந்த ஒரு நாள் அந்த தவறை செய்து கர்த்தருடைய கோபத்தை சம்பாதித்து கொண்டேன் அப்படின்றது தான். எந்த ஒரு நாள்? பத்சேபாளிடத்தில் தாவீது பாவம் செய்த அந்த ஒரு நாள். அந்த அன்னைக்கு நான் மட்டும் தவறாம இருந்திருந்தா, அன்னைக்கு கர்த்தருடைய சத்தத்திற்கு நான் செவி கொடுத்திருந்தா, அன்னைக்கு ஒரு சின்ன கீழ்ப்படிதல் எனக்குள்ள உண்டாயிருந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு என் குடும்பத்துல இவ்வளோ சீர்குலைவு, இவ்வளோ பிரச்சனைகள் நடந்திருக்க வாய்ப்பில்லையே அப்படின்னு சொல்லி தாவீதின் இருதயம் அங்க அப்படியே தொய்ந்து போயிச்சே, இப்படி நடந்து கொண்டோமே அப்படின்னு சொல்லி அவருடைய இருதயம் அப்செட் ஆகி டிஸ்கரேஜ் ஆகிருக்கிறத நீங்க பார்க்க முடியும். ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சொல்லலாம், சிஸ்டர் அன்னைக்கு ஒரு நாள் நான் கொஞ்சம் ஞானமா யோசித்திருந்தேன்னா, கொஞ்சம் என்னுடைய முன்னாடி இருந்த நாட்கள்ல என் ஃபேமிலியுடைய ஃபினான்சஸை நான் கரெக்டாக மேனேஜ் பண்ணியிருந்தேன்னா, கொஞ்சம் நான் கர்த்தரிடத்துல விசாரித்து செயல்பட்டிருந்தா, கொஞ்சம் நான் வார்த்தைக்கு கீழ்ப்படியிருந்தா இவ்வளோ கடன்ல மாட்டியிருக்க மாட்டேன், இவ்வளோ பெரிய பிரச்சனையில சிக்கி இருக்க மாட்டேன், இந்த ஒரு ஆபத்து என் வீட்டில் வந்திருக்காது, இந்த ஒரு சமாதான குலைச்சல் எனக்கு ஏற்பட்டிருக்காது, இதை நான் இழந்திருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்க முன்னாட்கள்ல செய்த தவறுகளை குறித்து இப்பொழுது யோசித்து யோசித்து அதன் கான்சிக்வன்சஸ், பின் விளைவுகளை நீங்க சந்திக்கிறது நிமித்தம் உங்க இருதயம் என்ன ஆகியிருக்கலாம். ஒருவேளை தொய்ந்து போயிருக்கலாம். இனி என்னுடைய ஃபியூச்சர் எப்படி இருக்குமோ, இனி என்னுடைய வாழ்க்கை நான் எப்படி தொடர போகிறேனோ எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி நீங்க ரொம்ப சோர்ந்து போய் கர்த்தருடைய சமூகத்துல, அவருடைய சமூகத்தோடு இருக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் நீங்க இருக்கலாம். ஏன் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, பூமியின் கடையாந்திரத்திலிருந்துன்ற வார்த்தையை தாவீது சொல்றார். இது வந்து ஒரு பக்கம் லிட்ரல் மீனிங் நீங்க எடுத்தீங்க அப்படின்னா, என் வீட்டை விட்டு நான் தூரப்படுத்தப்பட்டிருக்கும் போது அப்படின்னு சொல்லப்பட்டாலும், இன்னொரு புறத்துல நீங்க பார்க்கும் பொழுது தாவீது எப்பயுமே கர்த்தருடைய சமூகத்துல அந்த பிரசன்னத்துல கிட்டி இருக்கக்கூடிய அனுபவத்தை உடையவர். அவர் என்ன சொல்வார்னா, நான் தூங்குனா நான் விழித்த இன்னும் கர்த்தருடைய சமூகத்திலே இருக்கிற மாதிரி இருக்கு, அந்த 24/7 பிரசன்ஸ் என்னால ஃபீல் பண்ண முடியுதுன்னு சொன்ன ஒரு நபர். ஆனா இப்போ எப்படி இருக்கான், பூமியின் கடையாந்திரத்துல யாராலையும் நோட்டீஸ் பண்ணப்படாம எங்கேயோ ஒரு முலையில இருக்கிறது போல, தேவ சமூகத்தை விட்டு ரொம்ப தூரம் போயிருக்கிறது போல ஒரு உணர்வு தாவீதுக்கு ஏற்பட்டிருக்கு. அப்ப பாருங்களேன், ஒரு குற்ற உணர்வு நமக்குள்ள வரும் பொழுது, தேவனால் நான் தண்டிக்கப்படுகிறேன், நான் செஞ்ச தப்பு தான், அதனால தான் என் வாழ்க்கையில இவ்வளோ பெரிய பாதிப்பு அப்படின்னு சொல்லி எப்போ நம்ம இருதயத்துக்குள்ள ஒரு உணர்வு வருகிறதோ உடனே நம்ம இருதயம் என்ன ஆகும் தெரியுமா? தொய்ந்து போகும். அது தேவ சமூகத்தின் பிரசன்னத்தை அனுபவிக்க முடியாமல், தேவன் நம்ம கூடவே இருந்தாலும் கூட அதை உணர முடியாமல் பூமியின் கடையாந்திரத்துக்கே நம்ம போயிட்டது போன்ற உணர்வை நமக்கு தரும். அப்போ இன்னும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா, அந்த சங்கீதம் 61 6-7 நீங்க வாசிக்கும் பொழுது தாவீது ஒரு விண்ணப்பம் செய்கிறார். என்ன செய்கிறார்னா, ஆண்டவரே என் நாட்களோட நாட்களை கூட்டணும், என்னுடைய சந்ததியெல்லாம் வந்து உங்க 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 முன்னாடி இருக்கணும் அப்படின்லாம் வந்து அவர் விண்ணப்பம் பண்ணுகிறார். ரீசன் என்ன அப்படின்னு நீங்க பார்க்கும் பொழுது, ஆண்டவர் அவருக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் இருக்கே, தாவீது நீ நல்ல முதிர் வயதுல தான் நான் உன்னை எடுத்துக்கொள்வேன், உன்னுடைய சந்ததி வந்து எப்பயுமே சிங்காசனத்தில் இருக்கும், இப்படி சொன்ன வார்த்தைகள் எல்லாம் இனி நடக்கும் என்கிற நம்பிக்கை தாவீதுக்கு இல்லை. ஏன் இல்லை? ஏன் இல்லைன்னா, இப்போ அப்சலோம் எழும்பி தாவீதையும் அவங்க எல்லா பிள்ளைகளையும் ஆட்களையும் கொன்று போட்டுட்டார் அப்படின்னா, தேவனுடைய கோபம் எழும்பி அப்சலோமையும் கொன்றுவிடும். அப்போ தாவீதின் சந்ததியில இனி தாவீதின் பேரை சொல்லுவதற்கு ஒரு உயிர் கூட, ஒரு ஜீவன் கூட இல்லாமல் போய்விடும். இனி என் சந்ததி சிங்காசனத்தில் இருப்பதற்கான வாய்ப்பையே நான் இழந்துட்டேனேன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய வார்த்தையை கூட அதன் பின்பு நம்ப முடியாத அளவுக்கு, அந்த வார்த்தையை விசுவாசத்தோடு எதிர்நோக்க முடியாத அளவுக்கு என் ஃபியூச்சர் கம்ப்ளீட்டா ஜீரோ ஆயிடுச்சு அப்படின்னு நான் தாவீது நினைக்கக்கூடிய சூழ்நிலை அது. ஒருவேளை இன்றைக்கு அப்படி ஒரு சூழ்நிலை நீங்க இருக்கிறீங்களா? தேவன் எனக்கு எவ்வளோ வார்த்தையை கொடுத்துருக்கிறார் சிஸ்டர், ஆனா நான் ஞானமா இருந்திருக்கணும், நான் புத்தீனமாய் நடந்து கொண்டதுனால எல்லாவற்றையும் கெடுத்து கொண்டேன், இனி இந்த வார்த்தைகள் எல்லாம் எப்படி என் வாழ்க்கையில நிறைவேறும், எப்படி எனக்கு ஒரு ஃபியூச்சர் உண்டாகும்னு சொல்லி நீங்க கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? வார்த்தை ஒரு நாளும் பொய்க்காது. கர்த்தர் உங்களுக்கு சொன்னதை நிச்சயமாய் நிறைவேற்றுவார். அது சூழ்நிலைகள் எவ்வளவு ஆப்போசிட்டாக, எவ்வளவு பிரதிகூலமாக இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி கிரியை செய்யக்கூடிய தேவன் தான் நம்முடைய தேவன். பாருங்க இங்க என்ன நடக்குது. தாவீது இந்த மாதிரி ஒரு ஃபீல் தாவீதுக்குள்ள வரும் பொழுது தாவீதோட இருதயமே தேற்றப்பட்டு ஆவியானால் பலப்பட்டு தாவீது அடுத்து ஒரு வார்த்தையை சொல்றாரு பாருங்களேன். என் இருதயம் தொய்யும் போது நான் பூமியின் கடையாந்திரத்துல இருக்கிறதை போல உணரும் பொழுது நான் என்ன செய்வேனா, உம்மை நோக்கி கூப்பிடுவேன். என்ன சொல்றாரு பாருங்க தாவீது, எனக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா நான் அப்படியே சோர்ந்து உட்கார்ந்துட்டு இருக்க மாட்டேன், நான் அப்படியே விழுந்து போயிட மாட்டேன். நான் என்ன பண்ணுவேன் தெரியுங்களா? நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி தாவீது சொல்றதை பார்க்க முடிகிறது. அப்போ உங்க வாழ்க்கையில கூட இது மாதிரி ஒரு பிரச்சனையை நீங்க ஃபீல் பண்றீங்க, ஃபேஸ் பண்றீங்க அப்படின்னா நீங்க சோர்ந்து தொய்ந்து போய் அப்படியே உட்கார்ந்துடக்கூடாது. மாறாக நீங்க என்ன பண்ணணும்? கர்த்தரை நோக்கி பார்க்கிற, கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற ஒரு அனுபவம் உங்களுக்கு உண்டாகணும். உங்களுக்கு தெரியணும், நான் எவ்வளோ மோசமான சுச்சுவேஷன்ல இருந்து கூப்பிட்டாலும் என் தேவன் எனக்கு செவி கொடுப்பார். ஏன்னா அவர் எனக்கு அப்பான்ற உணர்வு உங்களுக்கு இருக்கணும். அவரை கர்த்தராக நீங்க பார்ப்பது நல்லது. அதே போல உங்கள் தகப்பனாகவும் தாயாகவும் அவர் இருக்கிறாரே. எந்த சூழ்நிலையில எந்த மோசமான டெட் எண்டுக்கு நீங்க போய் நின்றிருந்தாலும் அங்கேருந்து ஒரு முறை அவர் அப்பான்னு கூப்பிட்டீங்கன்னா அவர் திரும்பி பார்த்து உங்களுக்கு ஆன்சர் கொடுக்கிற தேவனாக, உங்களை காப்பாற்றுகிற, உங்களை அதுல இருந்து மீட்டெடுக்கிற கர்த்தராக வெளிப்படுகிறார். இப்ப தாவீது என்ன சொல்றாரு தெரியுமா? அப்படி கூப்பிட்டு நான் அவர்கிட்ட இப்படி கேட்பனா, என்ன கேட்பாராம்? எனக்கு எட்டாத உயரமான கன்மலையில் என்னை கொண்டு போய் விடும் அப்படின்னு கேட்பாராம். அதாவது அவர் என்ன சொல்றாரு, நான் இன்னைக்கு இருக்கிற ஹைட்ல இருந்து என்னால என் எதிர்காலத்தை பார்க்க முடியல ஆண்டவரே, என் எதிர்காலம் மறைக்கப்பட்டிருக்கிறது. ஆனா உம்மிடத்துல ஒரு கண்மலை இருக்கே, அந்த கண்மலை எனக்கு எட்டாத உயரம், அந்த கண்மலையின் உச்சிக்கு என்னை கொண்டு போய் நீங்க நிறுத்துனீங்கன்னா அந்த கண்மலையிலிருந்து என்னால என் எதிர்காலத்தை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி தாவீது கர்த்தரை பார்த்து கேட்கிறார். உண்மைதானங்க? நம்ம வாசிக்கிறோம் 1 கொரிந்தியர் 10:4 அந்த கண்மலை கிறிஸ்துவே அப்படின்னு சொல்லி. இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, தாவீது என்ன கேட்கிறாருன்னா, அப்பா என் நீதியில என்னுடைய ஃபியூச்சர் என்னால பார்க்க முடியல, ஆனா கண்மலை எனக்காக வெட்டப்படும் என்று ஒரு ப்ராமிஸ் இருக்கிறதே, எனக்காக என் சந்ததியில கிறிஸ்து மேசியா வெளிப்படுவார் ஒரு ப்ராமிஸ் இருக்கிறதே, உங்க கண்மலை உங்க இடம் ஒன்று இருக்கே, அங்க கொண்டு போய் என்னை நிறுத்துனீங்க அப்படின்னா அந்த கண்மலையின் நிமித்தம், அந்த கண்மலையின் மேல் நான் நிற்கும் பொழுது என் எதிர்காலம் எனக்கு தெரியும், நான் அதை பார்த்து இந்த பிரச்சனை சோர்விலிருந்து வெளியே வர முடியும் என்று தாவீது விசுவாசமாக சொல்லுகிறார். உண்மைதானங்க? நம்முடைய கண்மலை யாரு? கிறிஸ்து. என்ன கேட்கிறார் தாவீது? என் இருதயம் தொய்ந்து போகும்போது, என் இருதயம் கம்ப்ளீட்டா அப்செட் ஆகி டிஸ்கரேஜ்டா இருக்கும் பொழுது, நான் பூமியின் கடையாந்திரத்துல தேவ சமூகத்தை விட்டு தூரப்படுத்தப்பட்டிருக்கிறன்ற நினைப்போடு நான் இருக்கும் பொழுது நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என்ன கேட்பேன்னா, ஆண்டவரே என்னால ஃபியூச்சரை பார்க்க முடியலப்பா, உங்க கண்மலை மேல கிறிஸ்து மேல என்ன வைங்க, என் ஃபியூச்சர் அங்க எனக்கு தெரியும் அப்படின்னு தாவீது கேட்பாராம். நம்மளும் இன்னைக்கு என்னங்க செய்யணும்? இப்படி ரொம்ப சோர்ந்து போயிருக்கீங்களா? இனி என்னால ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஆமா, உங்களால ஒரு பிரயோஜனமும் இல்லாம இருக்கலாம். ஆனா நீங்க உங்களை கர்த்தரை நோக்கி பார்க்க செய்து அந்த கண்மலையின் மேல கொண்டு போய் பிளேஸ் பண்ண வச்சுட்டீங்கன்னா, ஆண்டவர்கிட்ட கேட்டு, ஆண்டவரே இந்த கண்மலை மேல நீ நிறுத்துங்கன்னு சொல்லி கிறிஸ்துவுக்கு மேல போய் நீங்க நின்னுட்டீங்க அப்படின்னா உங்க நீதி நிமித்தம் நீங்க ரீச் பண்ண முடியாத வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஃபியூச்சரை கிறிஸ்துவின் நீதி நிமித்தம், உங்களுக்காக பிளக்கப்பட்ட கன்மலையினுடைய நீதி நிமித்தம் அவர் உங்களுக்கு காட்டி கொடுப்பார். உங்கள் எதிர்காலம் எப்படி இருக்கும்? இப்ப தாவீது கன்மலைக்கு போய் நின்னதும் தாவீதுக்கு புரிந்திருக்கும், ஓ, எனக்காக கிறிஸ்து அடிக்கப்படுகிறார், என் குடும்பத்துல ஒரு பட்டயம் வரும் என்றது உண்மைதான். ஆனால் கிறிஸ்து வெளிப்படும் பொழுது அவருடைய ஆத்மாவை ஒரு பட்டயம் ஊடுருகிறது நிமித்தம் என் குடும்பத்துல இந்த சாபம் நிற்கும், என் குடும்பத்துக்கு ஒரு ஃபியூச்சர் உண்டு என்கிற நம்பிக்கை தாவீதுக்கு உண்டானது போல இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கைக்கும் நான் சொல்லுகிறேன், you have a bright future. நீங்க அந்த கன்மலைக்கு மேல நின்று பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவின் நீதி நிமித்தம் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின எல்லா ஆசீர்வாதங்களையும் உங்க வாழ்க்கையில நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். ஆகையால இந்த நாள்ல கடந்த நாட்கள் நடந்த சோகங்களை, கடந்த நாட்கள் நடந்த தவறுகளை நினைத்தே வருந்தி கொண்டு இல்லாம அப்பாவை நோக்கி கூப்பிட்டு கிறிஸ்து மேல நின்று அவருடைய நீதியில உங்க ஃபியூச்சரை பாருங்க. உங்களுக்கு பிரைட் ஃபியூச்சர் இருக்கு. தேவன் உங்களை அதிசயமாய் நடத்துவார். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளின் வார்த்தைக்காக நன்றி. இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளின் இருதயத்திலும் இந்த வார்த்தைகள் கிரியை செய்யட்டும். அவர்களுக்கு ஆண்டவரே தேவையான சமாதானத்தை இந்த வார்த்தை கொடுக்கட்டும், நம்பிக்கை இந்த வார்த்தையை கொடுக்கட்டும். கண்மனையின் மேல் நின்று தங்கள் எதிர்காலத்தை பார்த்து அவர்கள் தைரியமாய் முன்னேற அவர்கள் ஒவ்வொருத்தரையும் பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.